தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த பணிகளிலே ஆசிரியை பணி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஆசிரிய பணியாம் அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்று தங்களுடைய வாழ்நாட்களில் மூன்றில் ஒரு பாகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஆயுசு நாட்கள் இன்னும் கூடணும். அதனால் மூன்றில் ஒரு பாகத்தை அர்ப்பணித்து இன்று ஓய்வு பெற காத்திருக்கும் ஆசிரியர் பெருந்தகையோரின் பிரியா விடைதரும் விழாவிற்கு உங்கள் அனைவரையும் முதற்கண் வருக வருகவென வரவேற்கிறேன். இந்த விழாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, சாதாரணமாக நம்ம அட்டப்பாடியில் பிரியா விடைதரும் விழா நடத்தும்போது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் ஆளுங்க கம்மியாக இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது ரிட்டையர்ட் ஆகிற டீச்சர்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் கல்யாண வீட்டுக்கு வந்த மாதிரியே வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பாராட்டு வைக்கிறது சார்.
அப்போ தான் நினச்சேன், பரவாயில்லையே இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறது நல்ல ஒரு விஷயம். அப்போ எனக்கு உடனே ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்ன அப்படின்னா, அதியமான் கையில் ஒரு நெல்லிக்கனி கிடைக்கும். அந்த நெல்லிக்கனியை கொண்டு போய் ஔவையார்கிட்ட கொடுப்பாரு. அப்போ ஔவையார் திருப்பி கேட்பார், ஏன் நீங்கள் தானே அரசர், நீங்கள் தான் நாட்டை பாதுகாத்துக்கணும், நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு நிறைய நாட்கள் உயிர் வாழ்கிறது நல்லதானே, ஏன்ட்ட கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதியமான் சொல்லுவார், நான் வந்தால் நாட்டை மட்டும்தான் காப்பாற்ற முடியும், ஆனால் என்னை போன்ற பல அரசர்களுக்கு நல்ல யோசனைகளையும் நல்ல அறிவுரைகளையும் வழங்க நல்ல ஒரு ஒரு தொகுப்பாற்றலை கொடுக்கறது உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நெல்லிக்கனி ஔவையார்கிட்ட கொடுத்து அதை சாப்பிட வச்சுருவார். அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா எல்லா பணிக்குமே தலை சாய்ந்த சிறப்பான பணி ஆசிரியர் பணி. இந்த ஆசிரியர் பணி வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சர்வீஸை கூட்டி கொடுத்துருக்கலாம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு. ஔவையாருக்கு நெல்லிக்கனியை கொடுத்த மாதிரி ஆசிரியர் பணி செய்தவங்களுக்கு மட்டும் சர்வீஸோட, ஏன்னா எந்த தொழில் எடுத்தாலும் எந்த ஒரு அரசு உத்தியோகமானாலும் அதை உருவாக்குறது ஒரு ஆசிரியர். ஆசிரியர் இல்லாமல் எந்த ஒரு அலுவலர்களும் எந்த ஒரு அரசு பணியாளரும் எந்த ஒரு மாணவனும் உருவாக முடியாது. அதனால் ஆயுசு நாட்களை இவங்களுக்கு அதிகமாக கொடுத்து அவங்களோட சர்வீஸ் காலத்தையும் கொஞ்சம் கூட்டி கொடுத்துருக்கலாமோன்னு எனக்கு அந்த கனியை பார்த்தோன்னே, ஔவையார் கொடுத்த கனியை பார்த்தோன்னே தோணுச்சு. என்ன இங்கே இருக்கவங்கள பார்த்தா ரொம்ப உறுதியாக தோணுது. ஏன்னா யாருமே ரிட்டையர்மெண்ட் ஆகுற மாதிரியே தோணலை, அவ்வளோ எல்லாருமே எங்காக தான் இருக்காங்க.
நம்ம தான் ரிட்டையர் ஆகிட்டு இருக்கோம்.
அப்போ மீண்டும் எனது வரவேற்புரைக்கு வருகிறேன். இந்த பிரியா விடைதரும் விழாவிற்கு முதலாவதாக இந்த விழாவை தலைமையேற்றி நடத்தும்படி நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு மதிவாணன் சார் அவர்களை அன்போடு இந்த விழாவிற்கு, பிரியா விடைதரும் விழாவிற்கு அன்போடு அழைக்கிறேன். அடுத்ததாக இந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த நாள் நம்ம பார்க்க முடியும்.
Leap year. Leap year.
Leap year பிப்ரவரி இருபத்தொம்போது. இன்னொரு சிறப்பு இருக்குது. இந்த மாதிரி முப்பெரும் தேவிகளை இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஒருத்தர் ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆவாங்க. இப்படி மூணு பேரும் தமிழாசிரியர் சங்கத்திலேருந்து இப்படி போகிறது பெரிய ஒரு வருத்தமாக இருந்தாலும், இன்னொரு ஒரு விஷயத்தை இவங்களை நினச்சி நான் சந்தோஷப்படுவேன்.
ஆயிருக்கீங்களா? நீங்கள் முப்பெருந்தேவிகள் மாதிரி ஆயிருக்கீங்க.
என்ன அப்படின்னா, இப்போ வேலைக்கு ஏறினவங்க யாருக்குமே எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லை. ஆனால் இவங்க வேலை செய்யும் போதும் கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்துச்சு, வீட்டில் இருக்கும் போதுக்கும் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கும். அதனால் எங்களுக்கு வருத்தம் இல்லை. ஆனால் மாணவர்களுக்கு சில வருத்தங்கள். உங்கள் பேரில் இந்த பிரியா விடை தருவதற்கு உங்கள் மூவரையும் திருமதி லதா டீச்சர், திருமதி செல்வி டீச்சர், திருமதி தனலட்சுமி டீச்சர் ஆகிய முப்பெரும் தேவிகளையும் இந்த பிரியா விடைதரும் விழாவிற்கு வருக வருகவென வரவேற்கிறோம். அடுத்ததாக ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள். இவங்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருந்து வேலை பார்த்து போயிருந்தாலும் அவங்களோட நினைவுகள் இன்னும் அட்டப்பாடியை சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் எந்த ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் அவங்க நம்ம கூப்பிடலன்னா ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட நிறைய பேர் சங்கடப்பட்டு சொல்லுவாங்க. சரிங்களா, ஏன் என்னை கூப்பிடல, நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு. அப்போ கண்டிப்பாக டீச்சர் இனி உள்ள எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நான் உங்களை கூப்பிடுவோம். முதலாவதாக மட்டத்துக்காடு பள்ளியிலிருந்து ஓய்வு பெற்ற திருமதி சம்பூர்ணம் ஆசிரியர் அவர்களை இந்த விழாவிற்கு வருக வருகவென வரவேற்கிறேன். அடுத்ததாக இன்னைக்கு நம்ம அகழி ஹைஸ்கூல் இந்த அளவு சீரும் சிறப்புடன் இருக்குன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு போனாக இருந்தவங்க நமது வசந்தி டீச்சர், திருமதி வசந்தி டீச்சர் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அதற்கெல்லாம் மேலே எங்களுக்கு அக்கா மாதிரி லீமா டீச்சர். எப்படின்னா அவங்க ரிட்டையர்ட் ஆகியிருந்தாலும் மட்டத்துக்காடு பள்ளியிலையும் ஆரோக்கிய மாதாவிலையும் கூட இணைஞ்சு அவங்க வேலை பார்த்த மாதிரி அவங்களோட எண்ணங்கள் இருக்கும். எப் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் அவங்க கேட்கக்கூடிய அந்த ஒரு இன்முகத்தோடு நான் போய் நேற்று தான் சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கவங்களே தான் நம்ம மறந்துடுவோங்கிறது. என் வீட்டு டீச்சர் வீட்டு பக்கம் தான் நான் அவங்க நேற்று தான் கூப்பிட்டேன். இந்த விழாவிற்கு உங்களை வருக வருகவென வரவேற்கிறேன். லீமா டீச்சர், நிறைய பேருக்கு வெரோனிகா அம்மாலாம் தெரியும். அவங்களை இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நமது ஹெச்எம் சோபனா டீச்சர், குளுக்கூர் ஹெச்எம்மாக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அவங்க இந்த பள்ளிக்கூடத்தில் ரொம்ப நாள் வருஷமாக வேலை பார்த்தாங்க. அவங்கள இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நமதுக்கு சிவகாமி டீச்சர். சிவகாமி டீச்சரை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா அவங்களோட முப்பெரும் தேவிகளாக இருந்தது சிவகாமி டீச்சரு, வசந்தி டீச்சரு, இன்னொருத்தவங்க இந்த ஸ்கூல்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. அவங்க இறந்துட்டாலும் அவங்களோட அவங்க இவங்கள பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த டீச்சரோட ஞாபகம் வரும். மரியன் டீச்சர், மரியன் டீச்சரோட ஞாபகம் இவங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்துடும். ஏன்னா இவங்க எப்பயுமே ஒன்றாவே இருப்பாங்க. இவங்களுக்கும் நான் நேற்று கூப்பிட்டு கூப்பிட்டு லைன் கிடைக்கவே இல்லை. அப்புறம் கிடச்சி கிடச்சிட்டு அவங்ககிட்ட சொன்னேன், டீச்சர் எப்படியாவது கூப்பிட்ருங்க டீச்சர் அப்படின்னோடனே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. டீச்சர் உங்களை இந்த விழாவிற்கு வருக வருகன்னு வரவேற்கிறோம். அடுத்ததாக நமது மாநில தலைவர், தமிழாசிரியர் சங்கத்தோட மாநில தலைவர் திரு முத்துச்செல்வம் சார் அவர்களை இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து நமது K S L M T T A மாவட்ட தலைவர் முரளிதரன் சார் அவர்களை இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நம்ம பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜுக்கு எத்தனை பேர் போனீங்கன்னு தெரியல, ஆனாலும் அங்கே தமிழாசிரியர்கள் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைகளாம் நம்மளை போய் அங்கே போய் சொல்கிறாங்க. சொல்லும்போது டீச்சர்ஸ்கிட்ட போய் நான் நாரா சார் அவங்கள போய் இன்வைட் பண்ணும்போது நம்ம பசங்கள்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. அப்போது இன்னும் கூட நம்ம அந்த அட்மிஷனை சேர்க்கணும், அதற்கு அவங்க ஒத்துழைப்பு தருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த விழாவிற்கு திருமதி உமா மகேஸ்வரி இணை பேராசிரியர் அவர்களை இந்த விழாவிற்கு அழைக்கிறேன். அடுத்தது மலர் சித்ரா அவர்கள் இணை பேர பேராசிரியர் அவர்களை இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக திருமதி கவிதா ஆசிரியர், நம்ம ஜிஎல்பிஎஸ் அகதி ஸ்கூல்லேருந்து உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து சஜினி சி ஆசிரியர், புதூர் ஸ்கூல்லேருந்து. அவர் நியூ அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் ஏகப்பட்ட பேருக்கு அவருக்கு அட்டப்பாடியை விரும்பி வந்த மனுஷன்.
அதனால் அவருக்கு வாழ்த்துதலையும் கூறி இந்த பிரியா விடைதரும் விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக ஆரோக்கிய மாதா பள்ளியின் சீனியர் ஆசிரியை ஜெயசீலி டீச்சர், இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்களே அவங்களை காணோம். அவங்க சார்பாக இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள எல்லா ஆசிரியர்களையும் அழைக்கிறேன். ஜெயசீலி டீச்சர் மற்றும் அனைத்து ஆசிரியர்களையும் ஆரோக்கிய மாதா பள்ளியிலிருந்து இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நம்ம கோட்டத்தரை யூபி கோட்டத்தரை யூபி ஸ்கூல்லேருந்து வந்திருக்கக்கூடிய புதியதாக ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய நம்ம ராதா லக்ஷ்மி, அவங்க மூணாறு. அவங்கெல்லாம் வந்து இங்கே அந்த ஸ்கூலில் டியூஷன் போயிடும் அப்படிங்கிற ஒரு நினப்போடு நம்ம இருந்தோம். இப்படி ஒரு பெர்மனன்ட் டீச்சர்ஸ் வரும்போது சம்பல் டீச்சர் என்கிட்ட சொல்லுவாங்க, யாராவது ஒரு ஆளாவது அங்கே போங்கப்பா, போய் வேலை பாருங்கள், அந்த டியூஷன் போயிடும், பெர்மனெண்ட் யாராவது அங்கே போங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாங்க அடிக்கிறதுல. அப்போ இப்போ பெர்மனெண்ட் வந்துட்டாங்க டீச்சர், கவலை இல்லை. என்ன அது அவங்களையும் சார்பாக ராதா லட்சுமி டீச்சர் சார்பாகவும் நித்யா டீச்சர் அவர்களையும் இந்த பள்ளிக்கூடத்தின் சார்பாக இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க காத்து கொண்டிருக்கும் நமது பள்ளியின் ஆசிரியர் சீனியர் ஆசிரியர் திரு ஆரோக்கியதாஸ் ஆசிரியர் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று அழைக்கிறேன். திருமதி நிர்மலா ஆசிரியர் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என அழைக்கிறேன். அடுத்து செல்வகுமார் ஆசிரியர்கள் மற்றும் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்கள். அடுத்ததாக இந்த அகலிக்கும் அந்த மனுஷனுக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. இன்னும் கூட இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனாலும் கூட அகலி ஸ்கூல் மேலே அவ்வளோ ஒரு பற்று. என் நண்பன் ஆரிய நண்பன் அன்சாரி சார், நான் சொன்னேன்னே அது வந்துட்டார். விழாவிற்கு வாங்க அப்படின்னு சொன்னேன்னா அவருக்கு லீவுன்னு சொன்னேன்னே நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்ட்டு வந்தாச்சு. திரு அன்சாரி ஆசிரியர் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக இன்னும் யாராவது விட்டுருக்கமா இந்த பள்ளிக்கு பார்த்துருக்கேன்.
அவ்வளோதான் இருக்கிற அத்தனை பேர் தான் இருக்கிறோம்.
ஒண்ணுதான்
காவண்டிக்கல் பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது மாலீஸ்வரி டீச்சர், அடுத்து குளுக்கூர் பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சரோஜினி டீச்சர், இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களே நம்ம.
சரோஜினி
ஆமாம்,
இஆர்சி நாகராஜ்.
Simsi
Jothi Simsi teacher, Jothi madam
Simsi teacher, Jothimani teacher, Simsi teacher எங்கே காணோம்?
சிப்சி டீச்சர் போயிட்டாங்க.
போயிட்டாங்களா?
போயிட்டாங்க, சொன்னாங்க. ஆமாம் சொன்னாங்க. சிம்சி டீச்சர், ஜோதிமணி டீச்சர். இல்லை, அடுத்ததாக வந்து நன்றி உரை நவிழ காத்து கொண்டிருக்கும் நமது அட்டப்பாடி ஆசிரியர் பெருமக்களின் ஈடு இணையற்ற தலைவராக இருக்கக்கூடிய நாகராஜ ஐயா அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். யாராவது பேர் விட்டு போயிருந்தா தயவு செஞ்சு அகலி ஸ்கூலில் இருக்கக்கூடிய நம்ம புஜாரா பானு டீச்சர், அப்புறம் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்க எல்லா டீச்சர்ஸும் சரி, எல்லாரோட பேர் விட்டுருந்தாலும் ஒன்றும் நினைக்காதீங்க.
முஷரா டீச்சர்.
ஏன்னா நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனால உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி இந்த பிரியா விடை தரும் ஃபேர்வெல் ஃபங்க்ஷனுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஏன்?
அடுத்ததாக நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை தலைமை பொறுப்பேற்று இரண்டொரு வார்த்தை பேசும்படி அன்போடு அழைக்கிறேன்.